அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான அற்புதமான பதிவுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையும் திருவோணமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு நாள். ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் திருப்பங்கள் ஏற்படணும் அப்படின்னா இன்று மாலையில் திருவோணம் நட்சத்திரம் அன்னைக்கு பெருமாளை நம்ம இப்படி வழிபட்டாலே போதும். கோவிலாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும், நம்ம சொல்லுகின்ற முறையில் எளிமையான ஒரு தீப வழிபாடும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி வழிபடுறப்ப வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் பெருமாளுடைய அனுகிரகத்தாலே கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மகாவிஷ்ணுவுடைய ஐந்தாவது அவதாரம் தான் வாமன அவதாரம். அதை போற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள் தான் வாமன ஜெயந்தியை கொண்டாடுறோம். எல்லா வருஷமே புரட்டாசி மாதத்தில் துவாதசி திருநாள் தான் வாமன துவாதசியை கொண்டாடப்படுது. சில வருஷத்தில் மட்டும் நமக்கு ஆவணி மாதத்துலையும் வருங்க. இந்த நாளில் தான் மகாவிஷ்ணு வாமனராக அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்லுது. இதற்கு வரக்கூடிய மறுநாள், அதாவது மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூன்று அடி நிலம் கேட்டு மூன்றாவது அடியாக மகாபலியுடைய தலை மீது தன்னுடைய திருவடியை வச்சு அவரை பாதாள லோகத்துக்கு அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுது. பெருமாள் மகாபலிக்கு வரமளித்து ஆண்டுதோறும் அவர் அவருடைய நாட்டு மக்களை பார்க்கறதுக்கு பாதாள லோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய அந்த ஒரு நாள் தான் திருவோண நட்சத்திரம் கூடிய திருநாள் தான் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அவ்வளவு விசேஷங்கள் கொண்டது தான் ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் கொண்டாடுவதற்கான தத்துவங்கள் அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாபலி மன்னனை வந்து வரவேற்கிறதுக்காக மட்டும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை கிடையாது. இந்த வாமன அவதாரத்தை போற்றி மகாவிஷ்ணுவை நம்ம வீட்டில் வந்து எழுந்தருளை செஞ்சு அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா பெருமாள் மனுஷ உருவில் எடுத்த முதல் அவதாரம் தான் வாமன அவதாரம். இது மகாபலியை அழிப்பதற்காக பெருமாள் எடுத்த அவதாரமே கிடையாது. தன்னுடைய தீவிர பக்தனான மகாபலியை அவர் ஆட்கொண்டு அவரை அருள் செய்வதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். அதனால தான் ஓணம் பண்டிகை அன்னைக்கு வாமனரை நம்ம வழிபட்டாலுமே நம்முடைய பக்தியை ஏற்று பெருமாள் மனுஷ வடிவில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவார் அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய ஒரு திருநாள். பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வீட்டில் வந்து அழைச்சிட்டு வந்து மங்களகரமாக நம்ம வந்து உணவெல்லாம் நம்ம பரிமாறி நம்ம விதவிதமாக நம்ம வந்து உபசரிக்கணும் அந்த நாளில். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாள், அதாவது இன்றைக்கி திருவோணமும் அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது கூடுதலான விசேஷம். இந்த நாளில் நம்ம வீடுகளை எப்படி வந்து ஒரு எளிமையான முறையில் பெருமாளை வழிபடணும். ஏன்னா இந்த திருவோணம் நட்சத்திரங்கிறது நமக்கு வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களே இல்லை, நல்ல ஒரு திருப்பங்கள், ஒரு சேஞ்சஸ், ஒரு மிராக்கள் ஏற்படணும் அப்படின்னா திருவோணம் நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம பெருமாளை வழிபட்டாலே போதும்.
மாதம் மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளும் நீங்கள் தாராளமாக விரதங்கள் இருக்கலாம். எளிமையான உணவுகள் மட்டும் உட்கொண்டு நம்ம விரதங்கள் இருப்பாங்க. ஏன்னா அந்த திருவோண விரதம்ங்கிறது எப்படி ஏகாதசி விரதம் நமக்கு வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் திருவோண விரதம். அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகள் வச்சு அன்றைய நாளில் பெருமாளுடைய நாமத்தை சொன்னாலே போதும், நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் மாற்றங்கள், மிகப்பெரிய அந்த செல்வ செழிப்புகள், ஏன்னா கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு திருப்பங்கள் நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி பெருமாளை நம்ம எங்கெல்லாம் வழிபடுறோமோ மகாலட்சுமி தாயாரும் நம்ம அந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ நமக்கு நல்ல ஒரு மன அமைதி, சகல சௌபாகியங்கள் இது எல்லாமே கைகூடுங்கிற ஒரு ஐதீகம். நிறைய பேர் வந்து ரொம்ப பலவிதமான சிக்கல்களில் இப்படி மாட்டிகிட்டு இருக்கோம், எங்களால் எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணி வெளியிலே வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த திருவோணத்துக்கு அன்னைக்கு வந்து நீங்கள் பெருமாளை போய் உங்கள் வீட்லையா இருக்கட்டும், இல்லை கோவிலுக்கு போக முடியுங்கிறவங்க கோவிலில் மட்டும் போயிட்டு அப்படி ரெகுலராக நீங்கள் வழிபாடுகள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல ஒரு சேஞ்சஸ் நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைக்கி மாலையில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே பெருமாளுக்கு உகந்தது நெய் தீப வழிபாடு தான். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படங்கள் வந்து நல்லா சுத்தபத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு துளசி இலைகள் பெருமாளுக்கு, அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை துளசி பறிக்கக்கூடாது, நம்ம கடையில் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தால் நீங்கள் வாங்கிட்டு பெருமாளுக்கு துளசி இலைகள் நம்ம வைக்கிறது, படத்துக்கு வைக்கிறது, பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் ரெண்டு துளசி இலைகள் போடுறது தண்ணீரில், இப்படி அந்த துளசி இலைகளால் நம்ம அலங்காரம் பண்ணிட்டு பெருமாளை வந்து இன்றைக்கி சேவிச்சாலே போதும், அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். இப்போ கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க பெருமாளுக்கு துளசி மாலைகள் இல்லாட்டி உதிரி துளசிகள், அப்புறம் கல்கண்டு இது மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம பெருமாளை வந்து நம்ம வழிபட்டாலே போதுங்க. வீட்டில் ஏற்றக்கூடியது ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் இன்றைக்கி பெருமாளுக்காக நீங்கள் ஏற்றணும். ஏன்னா எப்பயுமே நெய் தீபம் வந்து அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கப்ப நம்ம வீட்டில் நெய் தீபம் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். பெருமாளுக்கு நெய் தீப வழிபாடுங்கிறது நம்ம கேட்ட வரங்கள் உடனுக்குடனே கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். சின்னதான ஒரு அகல்ல நம்ம கொஞ்சமாக ஒரு நெய் மட்டும் விட்டுட்டு பெருமாளுக்கான ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு வாழ்க்கையில் உங்களுக்கான என்ன கஷ்டங்களோ, எங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனைகள் தீரணும், இல்லாட்டி இந்த ஒரு வேண்டுதல் நடக்கணும் அப்படின்ட்டு எளிமையான முறையில் நீங்கள் வேண்டி உங்ககிட்ட மஞ்சள் கலரில் ஏதாவது பூக்கள் இருந்ததுன்னா மஞ்சள் பூக்கள் இல்லாட்டி வேறு ஏதாவது வாசனையான பூக்கள் நீங்கள் வச்சு நீங்கள் சமர்ப்பிச்சுட்டு உங்ககிட்ட என்ன நெய்வேத்தியங்கள் சுவாமிக்கு இருக்கோ அப்படி எதுவுமே இல்லாட்டி ரெண்டு கல்கண்டு உலர் திராட்சை அது மாதிரி வச்சு இன்றைய நீங்கள் இன்றைக்கி மாலையில் நீங்கள் வழிபடுங்க. அப்படி நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடுறப்ப சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இருக்குது. இது வந்து வாமன மந்திரங்கள், இந்த வாமன அவதாரத்தை குறிக்கக்கூடிய மந்திரங்கள், எளிமையான ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ, நமக்கு வந்து ஒன்பது முறை சொல்லலாம், மூணு முறை, ஆறு முறை, அப்படி கவுண்டிங்ஸே கிடையாது. உங்களால் உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடிஞ்சாலும் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் வாமனாய நமக.
ஓம் வாமனாய நமக, இல்லாட்டி ஓம் பகவதே வாமனாய நமக, ஓம் பகவதே வாமனாய நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எங்களால் சொல்ல முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக சொல்லலாம். அதோடு கூட ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம இன்றைக்கி ஃபுல் டே நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள், திருப்பங்கள் இது எல்லாமே நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகத்தாலே நடக்குங்க. இந்த வாமன மந்திரத்தை நம்ம தொடர்ந்து இப்படி சொல்வதன் மூலமாக நம்மளோட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஆணவம், அகந்தை இது எல்லாமே அழிஞ்சு இறைவனை வந்து சரணடையக்கூடிய மனப்பக்குவம் நிச்சயமாக ஏற்படும். இப்படி முழுசாக சரணடைந்த பக்தர்களுக்கு பெருமாளுடைய அருளும் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதனால் இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி நீங்கள் இன்றைக்கி மாலையில் உங்கள் வீட்டில் சின்னதான ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. இப்போ கோவிலுக்கு போகிறவங்க தாராளமாக அங்கே நெய் தீபங்கள் நீங்கள் வச்சுட்டும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பெருமாளை சேவிச்சாலே போதும். ஏன்னா இது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நாள், அதுவும் வெள்ளிக்கிழமையும் திருவோணமும் சேர்ந்து வந்திருக்கப்ப நமக்கு நல்லபடியான ஒரு மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம், பெருமாளுடைய அனுகிரகம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நம்ம குடும்பத்துக்கு நல்லதொரு முன்னேற்றம், நல்ல ஒரு பாதுகாப்பு எல்லாமே கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விடாதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக என்றைக்குமே கிடைக்குங்க. இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலில் நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.